ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 148வது நாமாவளியாக ஓம் அஸ்தாமித்ராய நமஹ. சத்ருக்கள் இல்லாதவர்க்கு நமஸ்காரம், எதிரிகள் இல்லாதவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஏன்னா முருகப்பெருமான் தோற்றமே அசுர சக்தியிலே அழிப்பதற்காகத்தான். சம்ஹாரம் அப்படின்னா அழித்தல் அப்படின்னு ஒரு அர்த்தம், இன்னொரு அர்த்தம் மாற்றுதல்னு அர்த்தம். ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றுறது. அப்போ சூரபத்மனை சேவலும் மயிலுமாக தடுத்தாட்கொண்டு அந்த வாகனமாகவும் கொடியாகவும் மாற்றிண்டார். சிங்கமுகாசுரனை சிங்க வாகனமாக மாற்றி அம்பாளுக்கு கொடுத்துட்டார். தாரகனை யானையாக மாற்றி சாஸ்தாவுக்கு கொடுத்துட்டார். அப்போ அந்த நிலையை மாற்றி தன்னுடைய கட்டளைப்படியே வைத்து இருக்கார். அப்போ மற்ற அசுர சக்திகள் வளர்ச்சி இல்லாமல் சுவாமியினுடைய பார்வை படுறதால அதெல்லாமும் சாந்தமாயிடுதான். அப்போ அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, இறை அருள் பெற்றவர்களுக்கு எப்பேற்பட்ட அசுர சக்திகளும் ஒன்றும் பண்ணாது. நம்ம அசுர சக்திகள் எதிரிகள்னோடனே நம்ம வெளியில் தான் நிறைய இருக்கிறதா நினைப்போம். ஒவ்வொரு உயிருக்குள்ளேயே இருக்குது. 6 விதமான அசுர சக்திகள் இருக்குது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம். அந்த 3 மலங்கள் இருக்குது. ஆணவம், கர்மம், மாயை, மும்மலம். அப்பேற்பட்ட அந்த அசுர சக்திகள் அதால் நமக்கு துன்பம் ஏற்படும். இந்த ஆன்மாவுக்கு எதால் துன்பம்னா இதால் தான் துன்பம் ஏற்படுது. அதெல்லாம் போக்கக்கூடியவர், அதையெல்லாம் அடக்கக்கூடியவர் அப்படின்றது தத்துவார்த்தம். அதனால தான் வள்ளலார் சொல்லும்பொழுது, வன்பெரு நெருப்பினை புன்புழு பற்றுமோ, வானை ஒரு மான் தாவுமோ, வலியுள்ள புலியை ஓர் எலி சீருமோ, பெரிய மலையை ஓர் ஈ சிறகினால் துன்புற அசைக்குமோ, வஜ்ரத்தூண் ஒரு துரும்பினால் துண்டமாமோ, சூரியனை இருள் வந்து சூழுமோ, காற்றில் மழை தோயுமோ, இல்லை அதுபோல் அன்புடைய நின் அடியர் பொன்னடியை உண்ணும் அவர் அடிமலர் முடிக்கணிந்தோர்க்கு அவலமுறுமோ, காமம் வெகுளி உருமோ அப்படின்னு கேட்பார். மண்புழு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டே வரும், அதுக்காக நெருப்பை சாப்பிட்றாது. அது மாதிரி வானத்துக்கு தாவர மாதிரி மான் தாவுமே தவிர வானத்துக்கே தாவிட முடியாது. அந்த புவியீர்ப்பு சக்தியை தாண்டி போக முடியாது. அதால் புலியே ஒரு எலி வந்து எதிர்க்க முடியாது மாதிரினா சொல்லிட்டு வர்றார். ஆனால் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் முருகனுடைய அடியார்களுக்கு அன்பு செலுத்தினாலே இந்த காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்றனுடைய சக்தி குறைஞ்சிடும் அப்படின்றார். வள்ளுவ பெருந்தகையும் அந்த வார்த்தையை அழகாக சொல்லுவார். காமம், வெகுளி, மயக்கம் இவற்றின் மூன்றன் நாமம் கெட கெடும் நோய்.
நாமம்னா பெயர். இந்த மூன்றுடைய பெயரே அங்கே வராதான். அப்பேற்பட்ட அது வரலன்னா எது நோய் கெடும்ன்றார், எது பிறவி நோயே கெட்டுடும். அப்பேற்பட்ட அந்த பாக்கியத்தை கொடுத்துருவார் முருகப்பெருமான். அப்போ எதிரிகள்ன்றதே இல்லாமல் ஆகிடும். அப்பேற்பட்ட அந்த சக்தியை கொடுப்பவர், அதை உடையவர் அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய நாமாவளி இது. ஓம் அஸ்தா மித்ராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.